Vellore Jalakandeswarar ஆலயத்திலிருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்திற்கு திருக்குடைகள் எடுத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை தீப திருவிழாவை முன்னிட்டு வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்திலிருந்து இந்து ஆலய ரட்சண சமிதி சார்பில் அருணாச்சலேஸ்வரருக்கு திருக்குடைகள் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு வெள்ளி கிரீடம் கொண்டு செல்லப்பட்டது. மேலதாளங்கள் முழங்க பூஜைகள் செய்து சிவனாடியார்கள், துறவிகள் சிவதாண்டவம் ஆடிய வண்ணம் ஊர்வலமாக திருவண்ணாமலை சென்றனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.